உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கான வீடியோ இந்தியாவுடைய முதல் Mini Silage baler தான் வந்து வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். உங்கள் எல்லாருக்குமே பேலை வந்து பற்றி தெரியும். அதாவது தீவனம் வந்து இல்லாதப்ப அதை வந்து ஊறுகாய் பில்லாக மாற்றி வந்து சாப்பிடக்கூடிய ஒரு அமைப்புக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்க, baler அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்க போகிற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மிஷினாக வந்து இருக்க போது. இப்படிப்பட்ட மிஷின்லாம் வந்து தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் வந்து இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்து வைக்கிற மாதிரி தான் வந்திருக்கும். இதுதான் இந்தியாவுடைய முதல் Mini Silage baler. அதாவது நம்ம வந்து ரோல் பண்ணக்கூடிய இந்த baler வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் மூலியமாகவே அழகாக உங்களுக்கு வந்து பேல் பண்ணி வந்து கொடுத்துரும். அதிக நாட்களுக்கு வந்து வச்சு பயன்படுத்தலாம். மாடுகளுக்கு, கால்நடைகளுக்கு, ஆடுகளுக்கு, கோழிகளுக்கு எது வேணால் நீங்கள் வந்து பெரும்பாலும் வந்து தீவனமாக வந்து கொடுக்கலாம். ஸோ இதை வந்து யார் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க, இதை யார் தயாரிக்கிறாங்க பார்க்குறப்ப கார்னெக்ஸ்ட் கம்பெனி. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு நேஷனல் ஸ்டார்ட் அப் அவார்டு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அவார்டு வாங்கின கம்பெனி. இந்தியாவுடைய மோஸ்ட் மற்றும் காஸ்ட் எஃபெக்டிவ் மினி silage பேலர்களே ஆட்டோமேட்டிக் ஃபீச்சர் தரக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற நிறுவனமாக இந்த நிறுவனம் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் மாடல் எம்எஸ்பி ஐநூறு A T pro mini silage baler என்று இவங்க வந்து இதுக்கு வந்து பேர் வந்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு கம்பெனியை பொறுத்த வரைக்கும் தெலுங்கானா பேஸ்டு கம்பெனியாக வந்து வளம் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ பேலரை பற்றி தெரியாதவங்களும் நான் வந்து சொல்லிடுறேன். சிம்பிள், ஒரு பில்லையோ இல்லை வந்து மக்காச்சோள செடிகளையோ வந்து அதை அறுத்து அதை பொடியாக்கி ஒரு சின்ன ஃபிலிம் ஷீட்டில் வந்து கட்டி ரொம்ப நாளுக்கு வந்து ஃபெர்மெண்ட்டில் அப்படியே வச்சு அதை அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் கூட எல்லா ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்லே வந்து தங்கி கால்நடைகளுக்கு அதிகப்படியான புரதச்சத்துக்களை கொடுக்கக்கூடியது. இது சிம்பிள் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னோன்னா, ஸோ நீங்கள் வந்து நம்ம மாம்பழம் வந்து மார்ச் ஏப்ரல் வெயில் டைம்ல சாப்பிடுவோம். பட் இதையே நம்ம வந்து சீசன் இல்லாத அன்சீசன் டைமில் சாப்பிட்றப்ப அது எப்படி சாப்பிடுவோம்? நம்ம வந்து மாங்காய் ஊறுகாயா இல்லை வந்து மேங்கோ ஜாமா சாப்பிடுவோம். சேம் கான்செப்ட் தான் கால்நடைகளுக்கு இந்த மாதிரி வந்து silage பேலர்கள் வந்து கொண்டு வராங்க. அதை அதை தயார் பண்ணுறதுக்கு மிஷின் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த மெயின் ஃபீச்சர்ஸ் இந்த மிஷினில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம். ரெண்டு கட்ட ப்ரொடெக்டிவ் ரேப்பிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து நல்ல உங்க காம்பேக்ஷன் கிடைக்கும். ஸோ அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் எல்லாமே நல்லா வந்து காம்பேக்டாக வந்திருக்கும். ஈஸி ஆப்ரேட், எல்லாருமே இந்த ஈஸியாக வந்து ஆப்ரேட் பண்ணலாம். ஐந்து லெவல் ஹைட்ராலிக் லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வேலையை வந்து செய்யக்கூடியது. வண்டியை பொறுத்த வரைக்கும் இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஹெச்பி எலக்ட்ரிக் மோட்டார் ரன் ஆகக்கூடியது. ஸோ இதில் வந்து நீங்கள் த்ரீ ஃபேஸ் பவர் இன்புட் மூலியமாக ஜென்ரேட்டரும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். காம்பேக்ஷன் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு இது வந்து இந்த மிஷினில் போடும்போது அந்த பொருட்கள் எல்லாமே காம்பேக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது கேஜி மில்லிமீட்டர் கியூப் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து காம்பேக்ட் ஆகுது. இதனால் உங்களுக்கு அந்த மாய்ஸ்சர்ஸ் எல்லாமே உள்ள அழகாக வந்து தங்கி இருக்கும். இதில் நீங்கள் வந்து பயிர்களை பயன்படுத்தலாம். பார்த்தா மக்காச்சோளம் வந்து பயன்படுத்தலாம், கம்பு வந்து பயன்படுத்தலாம். டிஎம்ஆர் சொல்லக்கூடிய டிஎம்ஆர்னு சொல்லக்கூடிய டோட்டல் மிக்ஸ் ரேஷியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒரு ஒரு பர்சன்டேஜில் எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஒரு மிஷினில் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. இதையும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், silage பேலரில் கொடுத்து இதையும் நீங்கள் வந்து ஒரு பேலா வந்து அழகாக மாற்றி வந்து வச்சுக்கலாம். ஸோ இதான் வந்து இந்த மிஷினில் கொடுக்கக்கூடிய மெயின் மெயின் ஃபீச்சர்ஸ் பார்க்கப்படுகிறது. வேறு ஆட்டோமேட்டிக் ஃபீச்சர்ஸாக என்னென்னலாம் இது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து தானியங்கி ப்ரெஷர் கண்ட்ரோல் வந்து இல்லை நல்லாவே ஒரு காம்பேக்ஷன் கொடுக்கக்கூடியதாக வந்து பார்க்க அமைச்சிருக்காங்க. தானியங்கிய பேல் எஜெக்ஷன். ஸோ ஒரு பேல் வந்து முடிஞ்சிருச்சு, ரேப்பிங் பண்ணி அதாவது கவர் கட்டி ஃபுல்லாக முடிஞ்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எஜெக்ட் வந்து பண்ணிடும். ஸோ அது கீழே வந்து விழுந்துரும். ரேப்பிங் இண்டிகேட்டர். ஸோ ஒரு மிஷினில் வந்து ரேப்பிங் சுற்றும் போது இந்த ரேப் ஆகிட்டு இருக்கு, அதுக்கு வந்து எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு க்ரீன் மற்றும் ரெட் லைட்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ ரெட் லைட் இருக்கும்போது ரேப்பிங் வந்து ஆகிட்டு இருக்கு, க்ரீன் வந்தால் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கவர் வந்து சுற்றி முடிஞ்சிட்டாங்க.
கடைசியாக ஒரு ஒரு பேலோட வெயிட்டு. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய பேல் வந்து நல்லா தரமாக இருக்கணும், லாங் லைஃப் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இதிலே வந்து பேலோடைய வெயிட்டை வந்து இண்டிகேட் பண்ணுறத ஒரு சின்ன இண்டிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுல எந்த வகையான ப்ராப்ளம் வராது. ஸோ இந்தியாவுடைய முதல் இன்டைஜிஷனலி, அதாவது தனித்துவமாக டெவலப் பண்ணப்பட்ட ஒரு Mini Silage baler தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மினி baler. ஸோ ஒரு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இதோட கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப அறுபதுலேருந்து எண்பது கேஜி பேல்ஸை வந்து டெய்லி ஒரு நாளைக்கு நீங்கள் இதை பயன்படுத்துறீங்கன்னா அவுட்புட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். கெப்பாசிட்டி பொறுத்தவரைக்கும் பதினைந்துலேருந்து இருபது மெட்ரிக் டன்னஸ் உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடியது. இருபது ஸ்டேட்ஸில் வந்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இந்த கம்பெனி வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கென்யா, குவைத் குவைத்து, நேபாள், ஸ்ரீலங்கா போன்ற அண்டை நாடுகளுக்கும் இதை வந்து பிரசித்தி பெற்றமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மற்றும் ஸ்டெபிலிட்டியான silage உங்களுக்கு இதில் மூலியமாக வந்து கிடைக்கும். இதனால் உங்களுடைய கால்நடைகளுடைய பால் உற்பத்தியை நீங்கள் வந்து அதிகம் வந்து படுத்திக்கலாம். ஹையர் ஷெல்ஃப் லைஃப். ஸோ வந்து ஒரு பில்லு அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை அறுத்துட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அதிகபட்சம் உங்களுக்கு வந்து அந்த உயிர்ப்பு தன்மையோட இருக்கும், பசுமை வந்திருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு பசுமை எல்லாமே காஞ்சி வைக்கோல் மாதிரி ரொம்ப காஞ்சி வந்து போயிடும். பட் இந்த மாதிரி நீங்கள் ஊறுகாய் பில் மாதிரி இருக்கக்கூடிய இந்த silage நீங்கள் கொடுக்கும்போது இதனுடைய ஷெல்ஃப் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நாட்களுக்கு வந்திருக்கும். அது இருக்கக்கூடிய புரதச்சத்தும் அது உள்ளே வந்து அடங்கி வந்திருக்கும். அதிகப்படியான மாதத்துக்கு நீங்கள் வந்து வருஷம் ஃபுல்லாகவும் இந்த ஃபீடை கால்நடைகளுக்கு தீவனமாக வந்து கொடுக்கலாம். இதனால் உங்களுக்கு அதிகப்படியான ப்ராஃபிட் வந்து கால்நடை வளர்க்கக்கூடிய அந்த விவசாயிகளுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கம்பெனின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மிஷினை பற்றி பார்த்துடலாம். ஹாப்பர் மற்றும் கன்வேயர் சிஸ்டம் மூலியமாக தான் இந்த பெல்ட் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. ஹாப்பருடைய கெப்பாசிட்டி, அதாவது நம்ம அந்த பொருட்கள் கொட்டக்கூடிய அந்த கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப இருநூறு கிலோகிராம் வந்து கொடுத்துருக்காங்க. கன்வேயருடைய கெப்பாசிட்டின்னு பார்க்குறப்ப ஐம்பது கேஜி பர் மினிட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது முழுவதுமே செயின் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதோட மெயின் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ரேப்பிங் யூனிட். ஸோ நீங்கள் போடக்கூடிய அந்த பொருளையோ செடி ரேஷியோவில் அழகான ஒரு ஷேப்புக்கு வந்து கொடுக்குறது தான் சைலேஜோடைய அந்த மிஷினோடைய வேலை. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்த ரேப்பிங் யூனிட்டில் வந்து முதல் கட்ட இன்டர்னல் ரேப்பிங் வந்து முதல்ல வந்து பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அந்த மூலக்கூறை வந்து அழகாக பிடிச்சி வைக்கிறதுக்கு வந்து உதவுது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அப்புறம் இதனை சுற்றி மூணு லேயர் இன்டர்னல் ப்ரொடெக்ஷனுக்காக கொடுக்குங்க. ஏன்னா நம்ம இந்த எடுக்கக்கூடிய இந்த பேல் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊருக்கு நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம், வெளிநாடுகளுக்கு இல்லை வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட் கூட நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ டிரான்ஸ்போர்ட்டில் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்து பண்ணுறாங்க, மூணு லேயர் இன்டர்னல் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. மேலும் சூரிய ஒளியிலிருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூவி ப்ரொடெக்டட் ராஃபிங் ஃபிலிம் வந்து போடுறாங்க. இதோட விட்னஸ் அப்படின்னு பார்க்குறப்ப ஐநூற்றி இருபது எம்எம் ஃபிலிம் ரோலை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான விட் இருக்கக்கூடிய ஃபிலிம் யூனிட் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. Sensor driven external wrapping unit வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக உங்களுக்கு ஆறு layer wrapper with buzzer indicator. ஒரு பேல் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு பேலுக்கு வந்து உங்களுக்கு அலாரம் அடிச்சிருக்கும், நீங்கள் அதில் பார்த்துட்டு ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக் வெயிட் மற்றும் பேல் எஜெக்ஷன். ஸோ நீங்கள் பேலை கையாளுக்கெல்லாம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக அந்த பேல் சுற்றினதுக்கப்புறம் அதே வந்து வெளியே வந்து தண்ணிடும். இப்போ இந்த மிஷின்ஸ்க்கான ஸ்பெசிஃபிகேஷனை பற்றி பார்த்துடலாம். வித்து மற்றும் லென்த் பார்க்குறப்ப ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு மூவாயிரம் மில்லிமீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. கர்வ் வெயிட் மொத்தமாக பார்க்குறப்ப ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வந்து கொடுத்துருக்காங்க. பவர் சோர்ஸை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மூணு ஃபேஸ் எலக்ட்ரிசிட்டி டீசல் ஜென்ரேட்டரில் தாராளமாக நீங்கள் வந்து ஓட்டலாம். நாற்பது பேல் ஒரு மணி நேரத்துக்கு கொடுக்கக்கூடியது. ஒரு நாளைக்கு நீங்கள் பயன்படுத்துகிறப்ப இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மெட்ரிக் டன்னஸ் அது நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். பேலோடைய டைமென்ஷன் பார்க்குறப்ப ஐநூறுக்கு ஐநூறு வந்து கொடுத்துருக்காங்க. பேலோட வெயிட் வந்து எவ்வளோங்க இருக்கும் அப்படி கேட்டால் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எண்பது கேஜி நீங்கள் கொடுக்கக்கூடிய இன்புட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ தாராளமாக இருந்து எல்லா கால்நடைக்கும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது போல் ஒரு silage baler உங்களுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் தரேன். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ் மற்றும் எல்லா லிங்க்ஸ் நான் கீழே வந்து தரேன், மறக்காமல் செக் வந்து பண்ணி பாருங்கள்.
இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் நம்ம சேனலில் ப்ரோமோட் பண்ண தாராளமாக கான்டாக்ட் வந்து பண்ணுங்கள். இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலோட எப்பயும் இணைஞ்சிருக்கிற வீடியோ பார்த்துக்கு மிக்க நன்றி. Thank you.